நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை ஒன்றியம் ஆலத்துநாடு என்ற பகுதியில் வசித்து வருவதுதான் ரவிச்சந்திரன், வயது 42. இவர் ஒரு விவசாய கூலி தொழிலாளி ஆவார். இவருடைய மனைவியின் பெயர் கலாவதி. இவருக்கு 40 வயதாகிறது. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் 2 மகளும் இருக்கிறார்கள். இதில் ஒரு மகளுக்கு கல்யாணமாகி விட்டது. ரவிச்சந்திரன் கலாவதி தம்பதி இருவருமே கேரளாவுக்கு எஸ்டேட் வேலைக்கு சென்று வருவது வழக்கம். அப்படி சென்று வரும்போதுதான் சக்திவேல் என்பவர் கலாவதிக்கு அறிமுகமாகியுள்ளார். திப்புளி நாடு கீரைக்காட்டை சேர்ந்தவர் இந்த சக்திவேல். இவருக்கு 32 வயது ஆகிறது. இவருக்குமான பழக்கமானது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இதனால் அடிக்கடி இருவரும் தனிமையில் சந்தித்தும் செல்போனில் பேசியும் வந்துள்ளனர். இந்த விஷயம் கணவரான ரவிச்சந்திரனுக்கு தெரிந்து விட்டதால் இதனால் கலாவதியை கண்டித்தும் உள்ளார். ஆனால் கலாவதியோ இந்த பேச்சை காதில் போட்டுக் கொள்ளாததால் தம்பதிகளுக்குள் இது தொடர்பாக தகராறும் வெடித்துள்ளது. எப்ப பார்த்தாலும் கணவன் தனக்கு அட்வைஸ் தந்து வருவதால் கடுப்பான கலாவதி ஒரு வருடத்திற்கு முன்பே கோபித்துக் கொண்டு அவரது அம்மா வீட்டுக்கு சென்று விட்டார். எனினும் ரவிச்சந்திரன் தன்னுடைய மாமியார் வீட்டுக்கு சென்று கலாவதிக்கு புத்தி சொல்லி சமாதானம் செய்து 2 மாதங்களுக்கு முன்பு மறுபடியும் வீட்டுக்கு அழைத்து வந்துள்ளார். ஆனால் அப்போதும் சக்திவேலுடனான தொடர்பை கைவிடவில்லை கலாவதி. மறுபடியும் போனிலேயே மூழ்கி கிடந்தார். மறுபடியும் தம்பதிகளுக்குள் சண்டை வந்தது. நேற்று முன்தினமும் கணவன் மனைவிக்கிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரம் தாங்காமல் மனைவியை அடித்து உதைத்திருக்கிறார் ரவிச்சந்திரன். கணவன் உயிரோடு இருக்கும் வரை கள்ளக்காதலுடன் நிம்மதியாக வாழ முடியாது என்று நினைத்த கலாவதி ரவிச்சந்திரனை கொலை செய்ய முடிவும் செய்தார். நேற்று முன்தினம் இரவு போதையில் வீட்டுக்கு வெளியே படுத்திருந்தார் ரவிச்சந்திரன். அப்போது நள்ளிரவு 12 மணிக்கு சக்திவேலுக்கு போன் போட்டு வரவழைத்திருக்கிறார் கலாவதி. பிறகு இருவரும் சேர்ந்து ரவிச்சந்திரனின் கழுத்தை நைலான் கயிற்றால் இறுக்கியிருக்கிறார்கள்.